வணக்கம், Tirupur Homes சேனல்லிருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் இப்படி எதில் பார்த்தாலுமே சரிங்க, மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன்லாம் ஆல் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். அதனால் நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கிங்க. அதே மாதிரி வீடியோஸை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் பட்ஜெட்டில் கண்டிப்பாக ஒரு வீடு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டில் சூப்பராக ஃபினிஷிங் பண்ணி கட்டியிருக்கிற ஒரு ஒன் பிஹெச்கே வீடு பற்றி தான் பார்க்க போகிறேங்க. வீட்டை அகலம் நாற்பது அடி இருக்கிறதுனால உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லா பெரிய வீடாகவே தெரியுது. மொத்தம் இரண்டு வீடு இருக்குதுங்க. வடக்கு கிழக்கு கார்னர் ஒரு வீடு இருக்குது, கிழக்கு தெற்கு கார்னர் ஒரு வீடு இருக்குதுங்க. ரெண்டு வீடுமே கிழக்கு பார்த்த மாதிரி. வீட்டுக்குள்ளே ரெண்டு டூ வீலர் நிறுத்துகிற அளவுக்கு போர்ட்டிகோ கொடுத்துருக்குறாங்க. அதேமாதிரி நிலத்தொட்டி, போர் அப்படிங்கிற ஆப்ஷன்லாம் வந்துடுதுங்க. மாடிப்படிக்கு போகிறதுக்கான ஸ்டெப்ஸ் எல்லாமே உங்களுக்கு வீட்டோட ரைட் சைட்லேயே கொடுத்துருக்குறாங்க. படிக்கு கீழேயே உங்களுக்கு ஒரு இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட்டும் ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான வால் டைல்ஸ், பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக ஒட்டி கொடுத்துட்டாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோடனே பார்த்தீங்கன்னா நல்லா பதினொன்றுக்கு பத்துங்கிற சைஸில் பெரிய சைஸ் ஹாலாகவே பிளான் பண்ணிக்கிறாங்க. இந்த வீட்டோட மொத்த லேண்ட் சைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா அறநூறு சதுர அடிங்க. பதினஞ்சுக்கு நாற்பதுங்கிற சைஸில் வீட்டோட லேண்ட் சைஸ் அமைஞ்சிருக்குது. ஹால் பதினொன்றுக்கு பத்துங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. அதில் சின்னதாக டைனிங் ஏரியாவும் கொடுத்துருக்குறாங்க உங்களுக்கு செப்பரேட்டாக. கிச்சன் வித் டைனிங்கோடு வந்துடுங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து உங்களுக்கு உள்ளேயே அட்டாச்சு பாத்ரூம் வர்ற மாதிரி நீட் அண்ட் ஃபினிஷிங்கில் கம்ப்ளீட்டாக ஒர்க் முடிச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலோ பிளாக் கட்டடத்துலேயே உங்களுக்கு இந்த அளவுக்கு பக்காவாக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஒரு மெயின் ரோடு பக்கமாக தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு, பஸ் ஸ்டாப் பக்கமாக தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வீடுங்க. இந்த வீடு கரெக்டாக எங் எங்கே லொக்கேஷன் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் பெருமாநல்லூருங்க. பெருமாநல்லூர்லேருந்து அவினாசி போகக்கூடிய சர்வீஸ் ரோடுக்கு பக்கத்துலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குது. வீட்டின் விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு லட்ச ரூபா தாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸடு கிடையாது, நெகஸ்டபுள் தான். இருபத்தெட்டு லட்ச ரூபாய்க்கு நல்லா பெரிய வீடாகவே உங்களுக்கு உங்கள் பட்ஜெட்டில் தேடிக்கலாம். இந்த வீடை நேரில் விசிட் பண்ண நினைக்கிறவங்க சேனலில் தெரிகிற நான் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. என்னோட நேம் பாலா. இதே மாதிரி உங்களுடைய காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டடங்கள் அல்லது சிமெண்ட் ஷீட் வீடுகள் இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ சேனலில் தெரிகிற நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. இந்த வீட்டுக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்துடலாங்க. நன்றி, வணக்கம்.